விரும்புகிறோம். அதுக்கு அடுத்தது இந்த எலெக்ஷன் சதவீதத்தை பற்றி, தேர்தலில் எத்தனை ஓட்டு பதிவாயிருக்கு, எத்தனை சதவீதங்கிறத பற்றி மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. இந்த stalin வந்து எல்லாரையும் முட்டாளாக்குறதுல மண்ணை இது சொல்ல வேண்டியது தானே, இவ்வளவு தான் சதவீதம் விழுந்திருக்குன்னு சொல்ல வேண்டியது தானே. முதல்ல கூட்டி சொல்கிறாங்க, முதல்ல குறைச்சி சொல்கிறாங்க. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா 40% தான் வந்தது, 69%ங்கிறாங்க. ஒவ்வொரு இதுலேயும் 15 to 20% கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க stalin திமுகவுக்கு. அதில் தான் அவங்க ஜெயிக்க போகிறாங்க. அப்போ இது இதில் வந்துக்கிட்டு இது சென்னையிலேயே 3 இதுலேயும் 40% மேலே ஓட்டு போட வரலை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 கோடி பேர் ஓட்டு போடல தமிழ்நாட்டில். வெக்கம் இல்லையா? எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, மே மாதம் நீங்கள் தேர்தலை வச்சுட்டீங்க அப்படிங்கிறாங்க. இவர் தமிழிசை கூட என்ன சொல்கிறாங்க, 3 நாள் லீவாக போச்சு, வெள்ளிக்கிழமை வச்சுட்டீங்க, சனி ஞாயிறு, அதனால் ஓட்டு போட. எல்லாமே இல்லை. மே மாதம் ஓட்டு வச்சதுனால தான் ஓட்டு சதவீதம் குறைஞ்சா. இதுக்கு முன்னாடி 2019 மே மாதம் தான் நடந்தது, 2014 வந்து மே மாதம் தான் நடந்தது. இப்போ எம்பி எலெக்ஷன் பூரா கடும் வெயிலில் தானே நடக்குது. அன்னைக்கெல்லாம் அதிக ஓட்டு போலாச்சு இல்லை, அன்னைக்கெல்லாம் 75-80% போலாச்சு இல்லை. இப்போ ஏன் போலான்னா எத்தனை எல்லா அரசியல்வாதிகளும் கொள்ளக்காரன் ஆகிட்டீங்க. எல்லா அரசியல்வாதிகளும் கீழ்த்தரமான அரசியலை பண்ணிக்கிட்டீங்க. மக்கள் காரி துப்புனா உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறதாடா, உங்களுக்கு ஓட்டு போடுறதை விட ஓட்டே இது பண்ண மாதிரி இருக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு எதிர்ப்பாகத்தான் அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்கிறேன், அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு எதிராகத்தான் வாக்கு சதவீதம் மிக குறைந்த அளவில் வந்திருக்கு. இன்னும் எங்கிட்டெல்லாம் பணம் இருந்திருந்தனா இப்போ ஜனங்கிட்ட கொண்டு போய் நீங்கள் செய்யக்கூடிய அநியாயம் அட்டூழியம் அத்தனையும் இன்னும் சொல்ல ஆரம்பிச்சிருந்தா வீதி வீதிக்கு ஊர் ஊருக்கு 10-20% கூட உங்களை ஓட்டு போட மாட்டான். தமிழ்நாடு அரசியல்வாதிகள் மேல் காரி துப்புறான் தமிழ்நாட்டில் இருக்கிறவன். அதனால தான் ஏதோ ரூபா கொடுத்தா போட்டு போகிறான், இல்லை அவங்களே போட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சது. வாக்கு சதவீதத்தை குறைஞ்சதை பற்றி அத்தனை அரசியல் தலைவர்களுக்கும் சொல்கிறேன், இதான் நடத்துகிறீங்க. இப்போ இவர் திருமாவளவன் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே யாரை போய் பார்க்குறாரு? கர்நாடகாவில் சிவகுமாருங்கிற துணை முதலமைச்சரை பார்க்குறாரு. பார்த்து மாலை போட்டு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அந்த துணை முதலமைச்சர் சிவகுமார் யார்? மேகதூத் அணையை கட்டியே தீர்வேன், மேகதூத் அணையை கட்டிட்டா முடிஞ்சு போச்சு, காவேரியை வந்து மூடிட வேண்டியதுதான், கொஞ்சம் நெஞ்சம் பிழைத்து கொண்டு இருக்கக்கூடிய டெல்டாவும் காலியாயிரும். ஆக டெல்டா விவசாயிகளுக்கு எதிராக போய் காவேரி நில மேகதூது என்ற குறுக்கணையை கட்டுவேன் சொல்லக்கூடியவருக்கு மாலை போட்டு வந்திருக்கிறார் இவர் திருமாவளவன். இந்த வீடியோவில் என்ன பேசுகிறாரு பாருங்க.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
கர்நாடகா இது மாறுமே, நீங்கள் கர்நாடகாவுக்கு சப்போர்ட்டாக போகிறீங்களே, அங்கே போய் அதுக்கு என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்களாம். ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. என்ன சிறுத்தைகள் என்ன கோடிக்கணக்கில் இருக்கீங்களா கர்நாடகத்தில்? 5000 பேர் 10,000 பேர் கூட தேராது. அந்த சிறுத்தை வச்சு தமிழ்நாடுக்கு எதிராக இருப்பீங்களா? இப்போ குடிக்கிற தண்ணி காவேரி தண்ணீர், உங்களுக்கு அதைத்தான் சொல்கிறேன். திருமாவளவனுக்கு சாப்பிட்ற சோறு காவேரி டெல்டாவில் வரக்கூடிய சோறு, இவளையும் சாப்பிட்டு நீங்கள் அந்த டெவலப்மெண்ட்டு stalin அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவகுமாருக்கு ஆதரவான், ஐஎன்டிஏ கூட்டணிக்கு ஆதரவான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு சிவகுமார், ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் முதல்ல வந்து காவேரியின் குறுக்கே மேகதுதனையை கட்டி தீர்வோங்கிறார். நீங்கள் ஒரு கோமாளி இந்த இது துச்சாதனன் துரைமுருகனை வச்சுக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளை போய் நீர்ப்பாசனத்துறை மந்திரியாக போட்டிருக்கீங்க. ஆக தமிழ்நாடை பற்றி இவர்கள் எல்லாம் கவலையே கிடையாது, இவர்கள் அதை பற்றி யோசிப்பது கூட இல்லை. அதுதான் நம்மளுடையது. அதனால் stalin திருமாவளவன் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் தமிழர்களுக்கு எதிராக துரோகம் பண்ணாலும் தானே. நீங்கள் அன்றைக்கி போய் 1.5 லட்சம் தமிழ் மக்களுக்கு இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேக்கு போய் கை குலுக்கி விருந்து சாப்பிட்டு வந்தாளுங்களாச்சே. உங்களுக்கெல்லாம் தமிழ் இனத்தின் மேலே எப்படி இது வரும்? தமிழ்நாட்டின் மேலே உங்களுக்கு எப்படி வரும்? கர்நாடகா சிறுத்தைகள்னா போங்க கர்நாடகாவுக்கு, ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு தமிழ்நாட்டுக்கே துரோகம் செய்யும் அரசியல்வாதிகள் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஸ்டாலினுக்கு அதை தான் ஐஎன்டிஏ கூட்டணி தானே, வட இந்தியாவுக்கு போங்க. உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டில் வேலை? தமிழ்நாட்டை காப்பாற்றலைன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு ஒரு அரசியல் கட்சி, உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஒரு முதலமைச்சர் பதவி அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது அந்த பிளே பாய் ராகுல், அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் அம்மா தன்னுடைய தாலியை இந்தியாவிற்காக நாட்டுக்காக தியாகம் செய்தார் அப்படிங்கிறார். முதல்ல அவர் ராகுல் காந்திக்கு தான் சொல்கிறேன், உங்கள் அம்மா ஒரு கிறிஸ்டின், உங்கள் அம்மா தாலியே கட்டிக்கலை. உங்கள் அம்மாவும் அப்பாவோட கல்யாண ஃபோட்டோ பாருங்கள், மோதிரம் தான் மாற்றிக்கிட்டாங்க கிறிஸ்தவ முறைப்படி. உங்கள் அப்பா என்றைக்கு உங்கள் அம்மாவுக்கு தாலி கட்டினார்? அப்போ உங்கள் அப்பா செத்துட்டா அவங்க தாலியவே தியாகம் செஞ்சீங்கிறீங்க உங்கள் அம்மாவுக்கு, அது எப்படி தெரிஞ்சு சொல்கிறீங்கன்னு தெரியல. ரெண்டாவது, ராகுல் காந்தியை இழந்ததில் உங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ அக்கறையாக தாலியை இழந்துட்டாங்கன்னு வருத்தப்படுறீங்களே, உங்கள் தந்தை எப்படிப்பட்ட முறையில் கொல்லப்பட்டார், உடம்பெல்லாம் பீஸ் பீஸாக போய் முகமே அடையாளம் தெரியாத அளவுக்கு கொல்லப்பட்டார். அவர் மேலே வெறுப்பு கொண்டவங்க கூட கண்ணீர் வடித்தாங்களே இதே ராஜீவ்காந்திக்காக.
ஒரு நல்ல மனிதர், இன்னசென்ட்டு, ஒன்றுமே தெரியாதவர், இப்படி பலிகடை ஆயிட்டாரு அப்படின்னு தானே இந்த சிதம்பரம் போன்றவர்கள் அவர் வந்து தவறாக பயன்படுத்தி அவருக்கு கெட்ட பேரை வாங்கிட்டாங்க அப்படின்னு அன்னைக்கு தமிழ்நாடே அழுததை ராஜீவ்காந்தி சாகும்போது. அப்போ உங்கள் அம்மா தாலியை இப்போ இதாக கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்களே, தியாகம் செஞ்சாங்கன்னு ஆட்சிக்கு வந்தாங்கல்ல உங்கள் அம்மா 2004லேருந்து 2014 வரை இந்த 10 வருஷம் ராஜீவ்காந்தியை கொன்றதுக்கு காரணம் யார்? வெளிநாட்டு சதி ராஜீவ்காந்தி கொலையில் இருந்ததா அப்படின்னு சொல்லி ஜெயின் கமிஷன் குற்றச்சாட்டை வந்து சில சந்தேகங்களை கிளப்பும்போது அதற்கென்று தனியாக சிபிஐயில் சிறப்பு பிரிவு விசாரித்த உண்மையை கண்டுபிடிக்க கொண்டு வந்தாங்களே. அன்னைக்கு வர 10 வருடமாக உங்கள் அம்மா இருந்தாங்களே, உங்கள் அப்பா மேலே ராஜீவ்காந்தி மேலே அவங்களுக்கு உண்மையான ஒரு அன்பு இருந்திருந்தால் அந்த சிபிஐயை தூண்டி முடுக்கி விட்டு ராஜீவை கொண்ட உண்மையான குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சிருக்கணும்ல. 1998 ஆரம்பிக்கப்பட்ட அந்த சிபிஐ சிறப்பு பிரிவு 25 ஆண்டுகளாகியும் இன்னைக்கு வர அதை வந்து உண்மையை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அப்படி சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ ராஜீவ்காந்தி இதில் முக்கியமான கொலையாளிகள் யார்? இதுக்கு பின்னாடி இருந்த வெளிநாட்டு சதிகள் என்ன? இதெல்லாம் ராஜீவ்காந்தி மேலே உங்களுக்கு பாசம் பற்றி இருந்திருந்தால் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே உண்மையான கொலைகாரர்கள் யாருன்னு கண்டுபிடிச்ச நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கணும்ல. ஆக ராஜீவ்காந்தி மேலே நீங்கள் மக்கள் தான் பாசம் வச்சுருந்தாங்க. சோனியா காந்திக்கு உண்மையான பாசம் இருந்திருந்தால் சிபிஐயே கையில் வச்சுக்கிறான், சிபிஐயே விசாரிக்கிறான். சந்திரசாமி வந்து பாஸ்போர்ட் போடும்போது ஜெயின் கமிஷனில் சொல்கிறான், சந்திரசாமியை விசாரிங்க, சுப்பிரமணிய சாமியை விசாரிங்க, கருணாநிதியை விசாரிங்க அப்படின்னு சொல்லி சிபிஐ ஜெயின் கமிஷனில் அறிக்கை கொடுக்குறான். ஆனால் அதே கருணாநிதியை தன்னோட கூட்டணி சேர்ந்து எந்த கருணாநிதியை ராஜீவ் கொலை வழக்கில் விசாரிக்க வேண்டும் என்று இவங்க ஜெயின் கமிஷன் சொன்னாங்களோ அதே கருணாநிதியை கூட்டணி சேர்ந்து மந்திரி சபையில் வச்சுக்கிட்டாங்க சோனியா காந்தி, ராகுல் காந்தியோட அம்மா. அதுக்கடுத்தது சந்திரசாமியை விசாரிங்கன்னு சொன்னாங்கல்ல ஜெயின் கமிஷனில். ஒரு நீங்கள் கிட்டத்தட்ட 2004லேருந்து 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களே, ஒரு நாளாவது சந்திரசாமியை விசாரிச்சிங்களா? சந்திரசாமி வந்து வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லும்போது இவருக்கு ராஜீவ் கொலையில் சம்பந்தம் இருக்கிறது, பாஸ்போர்ட் கொடுக்காதீங்கன்னு மத்திய அரசாங்கம் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது சொன்னாங்க. ஆனால் கடைசி வரை நீங்கள் சந்திரசாமியை விசாரிச்சிங்களா? சுப்பிரமணிய சாமியை ஒரு நாளாவது நீங்கள் விசாரிச்சிங்களா? ஜெயின் கமிஷன் சொன்னபடி இல்லை கருணாநிதியை ஜெயின் கமிஷன் விசாரிக்கணும்னு சொன்னாங்கல்ல. அதாவது ராகுல் காந்தி இறக்கக்கூடிய அன்று, அதாவது குண்டை வச்சு அவரை கொலை செய்ய அன்று நைட்டு தான் ராகுல் காந்தி இதுக்கு வர்றார் கூட்டத்துக்கு 9 மணிக்கு. ஆனால் அன்னைக்கு பகலில் அதே இடத்துல கருணாநிதியின் கூட்டம் இருந்தது. அந்த கருணாநிதியின் கூட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. அதுக்காகத்தான் ஜெயின் கமிஷன் கேட்டாங்க, கருணாநிதியின் கூட்டம் ஏன் ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படின்னா ராகுல் காந்தி குண்டு வச்சு கொல்லப்படுவாருங்கிறது உங்களுக்கு காலையிலே தெரியுமா, கருணாநிதியை விசாரிங்கன்னு ஜெயின் கமிஷன் சொன்னாங்களே. அதே சோனியா காந்தி உண்மையிலே ராகுல் காந்தி மேலே பற்று பாசம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் சரியாக விசாரிச்சிருக்கணும்ல. அதனால் ராகுல் காந்திக்கு சொல்கிறேன், சோனியா காந்திக்கும் சொல்கிறேன், ராஜீவ்காந்தி என்ற அப்பாவி மனிதர் மீது உங்களுக்கு அக்கறை கிடையாது. அவரை கொன்றவர்களை பிடித்து பழிவாங்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. அதை விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய சிபிஐ சிறப்பு புலனாய்வு பிரிவை நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது முடிக்க விடாமல் இன்னும் ரகசியமாக வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் ராஜீவ்காந்திக்கு துரோகம் செய்தவர்கள். ராகுல் காந்தியும் சொல்கிறேன், அவங்க அம்மாவும் சொல்கிறேன், தாலியை தியாகம் கொடுத்தார்கள்ங்கிற நான் நடிக்காதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் செய்திகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.